வாங்க, தமிழ்நாட்டு அரசியல்ல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமா திரும்ப திரும்ப கேட்கிற ஒரு முக்கியமான வார்த்தை மாநில சுயாட்சி. இது வெறும் ஒரு அரசியல் முழக்கம் மாதிரி தோணலாம். ஆனா இதுக்கு பின்னாடி பல தசாப்த கால போராட்டமே இருக்கு. அதைத்தான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம். அப்போ இந்த கேள்விக்கு பதில் தேடுறது அது வெறும் தமிழ்நாட்டை பத்தினது மட்டும் இல்ல. இது இந்தியாவோட கூட்டாட்சி தத்துவம்னு சொல்றோமே, அதோட மையத்துக்கே நம்மள கூட்டிட்டு போகுது. அதாவது மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் நடுவுல அதிகாரம் எப்படி பிரிக்கப்படணுங்கிற அடிப்படை விவாதத்துக்குள்ள நாம போறோம்.
சரி, இத நாம அஞ்சு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல மாநில சுயாட்சினா உண்மையில என்னன்னு பாப்போம். அப்புறம் அது ஏன் இவ்ளோ முக்கியம்னு பார்த்துட்டு அதோட நீண்ட போராட்ட வரலாற்றையும் நம்ம அலச போறோம். கடைசியா இந்த இயக்கத்துக்கு அடித்தளமிட்ட முன்னோடிகள் யாரு, இப்போ இந்த காலகட்டத்துல இந்த போராட்டம் எப்படி தொடர்ந்துட்டு இருக்குங்கிறதையும் பார்ப்போம்.
சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். தமிழ்நாடு அரசியல்வாதிகள் மாநில சுயாட்சின்னு பேசும்போது அதோட உண்மையான அர்த்தம் என்ன?
ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, இந்திய அரசியலமைப்புக்குள்ள இருந்துகிட்டே மாநிலங்கள் தங்களுடைய சொந்த விஷயங்கள்ல சுதந்திரமா முடிவெடுக்கிற அதிகாரம் வேணுங்கிறது தான். அதாவது கல்வி, நிதி, சுகாதாரம் மாதிரியான துறைகள்ல மத்திய அரசு தேவையில்லாம தலையிடாம மாநிலங்களே தங்களை நிர்வகிச்சுக்கணும்.
இங்க ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். மாநில சுயாட்சினா தனி நாடு கேக்குறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அது வேற. இது இந்தியாங்கிற ஒரே நாட்டுக்குள்ள மாநிலங்களுக்கு இன்னும் அதிக அதிகாரம் வேணுங்கிற கோரிக்கை தான்.
பேரறிஞர் அண்ணாவோட இந்த ஒரு வரியே போதும் இதோட மொத்த சாராம்சத்தையும் புரிஞ்சுக்க. மத்தியில ஒரு கூட்டாட்சி அரசாங்கம், ஆனா மாநிலங்கள்ல தன்னாட்சி. இதுதான் அவங்க கனவு கண்ட ஒரு வலிமையான இந்தியா.
சரி, மாநில சுயாட்சினா என்னன்னு ஓரளவுக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனா அடுத்த கேள்வி, இது எதுக்கு தேவை? தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு இது ஏன் இவ்ளோ அவசியமா இருக்கு? இதுக்கு அவங்க சொல்ற காரணங்களை பாத்தீங்கன்னா நாலு முக்கியமான விஷயங்களை சுத்தி வருது. ஒன்னு, உள்ளூர் பிரச்சனைகளை அந்தந்த மாநிலங்களால தான் சரியா தீர்க்க முடியும். ரெண்டாவது, மாநிலத்தோட வரி பணம் மாநிலத்துக்கே முழுசா கிடைக்கணும். மூணாவது, மத்திய அரசோட அத்துமீறல்களை தடுக்கணும். கடைசியா இந்தியாவோட பன்முகத்தன்மையை பாதுகாக்கணும். யோசிச்சு பாருங்க, வருஷத்துக்கு சுமார் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய். இப்போ இருக்கிற வரி பகிர்வு முறையால தமிழ்நாடு இந்த அளவு பணத்தை இழக்குதுன்னு ஒரு கணக்கு சொல்லுது. இந்த பணம் மட்டும் மாநிலத்துக்கே கிடைச்சா அதை வச்சு எவ்வளவு வளர்ச்சி திட்டங்களை செய்ய முடியும்? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா அதுங்க வெறும் உள்ளூர் காலனிகள் மாதிரி ஆயிடும், இல்லைன்னா மத்திய அரசோட ஒரு நிர்வாக ஆபீஸ் மாதிரி தான் செயல்பட முடியும்னு ஒரு ஆழமான பயம் இருக்கு. அப்படியானா மாநிலங்கள் ஒரு சுதந்திரமான அமைப்பா செயல்படுற தன்மையே இழந்துடும்.
இந்த விவாதமெல்லாம் நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்ல. இது பல தலைமுறைகளை கடந்து வந்த ஒரு நீண்ட போராட்டம். தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றையே இதுதான் வடிவமைச்சிருக்குன்னு சொல்லலாம்.
இந்த டைம்லைனை சும்மா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அறிஞர் அண்ணா ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரைக்கும் முதலமைச்சர்கள் மாறினாங்க, கட்சிகள் மாறினாங்க. ஆனா இந்த சுயாட்சிக்கான கோரிக்கை மட்டும் ஒருபோதும் மாறாத ஒரு மைய கொள்கையா அப்படியே இருந்திருக்கு.
இந்த இயக்கத்தோட ஆழத்தை நாம புரிஞ்சுக்கணும்னா இதுக்கு அடித்தளம் போட்ட சிற்பிகளை பத்தி, அதாவது முக்கியமான தலைவர்களை பத்தி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கலைஞர் கருணாநிதியோட இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாநில சுயாட்சிக்கான கோரிக்கை பிரிவினைவாத போக்காக தவறாக புரிந்து கொள்ளப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. அதாவது இதை நாட்டுக்கு எதிரான ஒரு விஷயமா பார்க்காதீங்க, இது நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் பேணுவதற்கான ஒரு குரல்னு கேட்க சொல்றாரு. இது தேச ஒற்றுமையை வலுப்படுத்தும் ஒரு நிலைப்பாடுங்கிறது தான் அவரோட வாதம். இது வெறும் மேடை பேச்சோட நின்னுடல. இந்த கோரிக்கையை முறைப்படுத்த ஒரு தெளிவான திட்டமிட்ட வழியை பின்பற்றினாங்க. முதல்ல ஒரு நிபுணர் குழுவா அமைச்சு அதோட பரிந்துரைகளை வாங்கி அதோட அடிப்படையில சட்டசபையில ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவது வரைக்கும் ஒவ்வொரு படியும் ரொம்ப கவனமா முன்னெடுத்தாங்க. இந்த குரல் அண்ணாவோடையோ கலைஞரோடையோ மட்டும் நிக்கல. எம்ஜிஆர், ஜெயலலிதா மாதிரியான தலைவர்களும் இதை தொடர்ந்து முன்னெடுத்தாங்க. காலப்போக்குல இது திராவிட அரசியலோட ஒரு பிரிக்க முடியாத கொள்கையாவே மாறிடுச்சு.
சரி, இவ்வளவு பெரிய வரலாற்று பின்னணி இருக்கு. ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல இந்த போராட்டம் என்னென்ன புதிய சவால்களை சந்திக்குது? தற்போதைய போர்க்களங்கள் எதெது? இன்னைக்கு சுயாட்சிக்கான போர் வேற தளங்கள்ல நடக்குது. நீட் தேர்வு, தேசிய கல்விக் கொள்கை, ஜிஎஸ்டி வரி விதிப்பு, ஏன் மாநில ஆளுநரோட அதிகாரங்கள் வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த போராட்டம் தொடர்ந்துட்டே இருக்கு.
இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் நீட் தேர்வு உருவாக்குன மன அழுத்தம் காரணமா இத்தனை மாணவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா ஆர்வலர்களும் அரசியல்வாதிகளும் சொல்றாங்க. இது மாதிரி புள்ளி விவரங்கள் சுயாட்சிக்கான கோரிக்கைய வெறும் அரசியல் கொள்கையா பார்க்காம மாநில மாணவர்களோட உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சனையா மாத்திருக்கு.
வரலாறு திரும்ப வருதுன்னு சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போதைய அரசாங்கம் திரும்பவும் ஒரு உயர்மட்ட குழுவை அமைச்சிருக்கு. இது எதை காட்டுதுன்னா, பல தசாப்தங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச இந்த போராட்டம் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கு, இன்னும் முடியலங்கிறத தான். ஆக கடைசியா நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். தமிழ்நாட்டோட இந்த நீண்ட போராட்டம் வெறும் இந்த ஒரு மாநிலத்தோட பிரச்சனை மட்டும் தானா, இல்ல இது இந்தியாவோட எதிர்காலம் பத்தின ஒரு அடிப்படை கேள்வியை எழுப்புதா? அதாவது மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் நடுவுல அதிகார பகிர்வு எப்படி இருக்கணுங்கிற கேள்வி. இது நம்ம நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு விவாதம்.